நீங்கள் திருவள்ளூர் இல்லைனா சென்னை ஏரியாக்குள்ளே இருக்கீங்களா? அப்போ வாங்க நம்ம வீடியோ பார்க்கலாம். நாங்கள் ஒரு வாட்டர் ஃபால்ஸ் போனாங்க. அது எந்த வாட்டர் ஃபால்ஸ் எங்கே இருக்குது அதை பற்றி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோவில் போகலாம். என்னை நேசிக்கும் அன்பு உள்ளங்களுக்கு இனிய வணக்கங்களுடன் நான் உங்கள் தினேஷ். என்னடா பேக்கை மாட்டுன்னு குழந்தை குட்டி எங்க கிளம்புனான்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நாங்கள் வெளியே போகிறோம். எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, நானும் எங்கள் தம்பி ஃபேமிலியும் பார்த்தீங்கன்னா கோனே ஃபால்ஸ் போகிறோங்க. ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தை வெயில் தண்ணி எங்கன்னா போகணும் சொல்லி பிளான் பண்ணானே என் தம்பி. சரி, நானும் என் தம்பி ஃபேமிலி பிளான் பண்ணி போனது தான் பார்த்தீங்கன்னா கோனே ஃபால்ஸ். அதை பற்றின முழு வீடியோ இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதாங்க தம்பி வண்டி, தம்பி ஒய்ஃபு, தம்பியோட பாப்பா 3 பேர் வந்தாங்க. அது இல்லாமல் நானே என்னோட ஒய்ஃப் ரெண்டு குழந்தைகளும் வந்து இந்த ட்ராவலில் ஜாலியாக போனோங்க. நாங்கள் போன இடம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பார்த்து திருவள்ளூர் டு ஊத்துக்கோட்டை ஏரியா தான். ஊத்துக்கோட்டை ஏரியா பற்றி நீ கூகுள் மேப்பில் போட்டாலே வந்துடும், நான் தனியாக சொல்ல வேண்டியதில்லை. ஸோ நானும் என்னோட தம்பி, என்னோட ஒய்ஃபு, அது இல்லாமல் என் தம்பியோட ஒய்ஃபு, பாப்பா தூங்கிட்டு இருக்காங்க. இரண்டு பொண்ணுங்க வந்து ஜாலியாக ட்ராவல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ ட்ராவல் எங்களுக்கு எப்பவுமே வந்து பாட்டு பாட்டு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் பார்த்தீங்கன்னா பாட்டு பாட்டே போட்டு ரொம்ப பிடிக்கும். ஸோ அடுத்த ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பாட்டெலாம் பாடுவாங்க. எங்களோட பாட்டு நல்லா தான் இருக்கும், பயப்படாதீங்க, பிடிச்ச மாதிரி தான் பாடுவோம், ரொம்ப போர் அடிக்க மாட்டோம். ஸோ இப்போ நம்ம பாட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஆக்சுவலாக நாங்கள் எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் பிளேஸ் தான். திருவள்ளூர் வந்து ஆக்சுவலாக அந்த ஊத்துக்கோட்டை சொன்னால் பார்த்தீங்கன்னா ஊத்துக்கோட்டை போகிற வழி தான் போனோம் நம்ம. ஸோ ஆஸ் யூஷுவல் என்னோட வீடியோவில் எப்பவுமே வந்து ரூட் மேப்லாம் காட்டுவாங்க, எந்த பக்கம் போகிறோம் எந்த பக்கம் வழியாக போகிறோம் சொல்லி காட்டுவோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது திருவள்ளூர் இருக்க இடங்க. திருவள்ளூர் வந்து பார்த்தீங்கன்னா இது காக்கலூர் பைபாஸ் சொல்லுவாங்க. பைபாஸ் வந்து ரைட் எடுத்து நாங்கள் போகிறோம். ஸோ நான் வழியெல்லாம் டீப்பாக சொல்லுங்கள், கூகுள் மேப் போடல கிளியராக வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் இப்போ எங்கள் பாட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. எங்கள் பாட்டை ஜாலியாக கேளுங்க, நாங்கள் ட்ராவல் போய் பாடுவோம் கேளுங்க.
மழையில் நனைகிறேன், குடையாய் வருகிறாய், வெயிலில் நனைகிறேன், நிழலாய் வருகிறாய், தாகம் என்கிறேன், நீராய் வருகிறாய், சோகம் என்கிறேன், தாயாய் வருகிறாய்.
ஸோ இப்படி தான் எங்கள் ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணோம். அழகாக பாட்டு பாடினே ஜாலியாக போனோங்க. நாங்கள் பாட்டு பாடினே போனோம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி ஊத்துக்கோட்டை ஏரியா தாண்டியாச்சு. ஊத்துக்கோட்டை தாண்டி நிறைய நிறைய மலைகள் வராமல் ஆரம்பிச்சிச்சு. மலைகளை பார்த்துட்டே போனோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ராமகிரின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய மலை இருக்குங்க. அந்த மலையை தாண்டா போகிற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக எங்கள் ஊர் தண்ணீர்குளம் கிராமத்துலயும் சரி பார்த்தாலும் சரி, இல்லை மிட்னமல்லி ஆவடி பக்கத்தில் பார்த்தாலும் சரி, அந்த மலை வியூ சூப்பராக இருக்கும். அதனால வந்து அந்த மலைக்கு போக ரொம்ப ஆசை எங்களுக்கு. அந்த மலையை தாண்டி தான் இந்த இடம் இருக்குது, கோனே ஃபால்ஸ். கோனே ஃபால்ஸ் ஸ்பெஷல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எப்பவுமே வந்து இங்கே தண்ணி வரும்னு சொல்லுவாங்க. அது ஒன்று. அது போக பார்த்தீங்கன்னா இங்கே பார்க்லாம் வேறு இருக்குங்க. அதெல்லாம் பார்க்கணும். நாங்கள் வந்து லாஸ்ட் இயர் போனோம். அப்போ வந்து அந்த பார்க்லாம் ஓப்பன் பண்ணல. ஸோ இந்த இயர் வந்து பார்க்லாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க சொன்னாங்க. ஸோ இதை பற்றின ரிவ்யூ சொல்லலாம் மக்களுக்கு. நம்ம போயிட்டு வரல, நம்மள மாதிரி நம்ம வீடியோ பார்த்து என்ன போவாங்களே, அவங்களுக்காக இந்த ரிவ்யூ சொல்லணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஆக்சுவலாக வீடியோ போட்டு பிளான் பண்ணுங்க. அதுக்காகவே மெயினாக நாங்கள் கோனே ஃபால்ஸ் போனோம். அது இல்லாமல் எங்களோட குழந்தைங்களாம் அந்த வெயில் காலத்தில் எங்கன்னா வெளியே போகணும்னு சொல்ல ஆசைப்பட்டாங்க. வீட்டில் லேடிஸும் ஆசைப்பட்டாங்க இல்லையா. நானும் என் தம்பி மட்டும் தான் போகிறதா பிளான். பட் ஆக்சுவலாக அந்த பிளானை வந்து மொத்தமாக மாற்றி ஏன் நம்ம மட்டும் போனோம், நம்மள தான் குழந்தை குட்டி குடும்பம்னு ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் ஏன் அவங்களை விட்டு போகணும்னு சொல்லிட்டு ஃபேமிலியாக போனாங்க. ஸோ அதுதான் மெயினாக அந்த கோனே ஃபால்ஸ் போக ரீசனாக இருந்தது. இந்த கோனே ஃபால்ஸ் உள்ள 2 வாட்டர் ஃபால்ஸ் இருக்குங்க. ஒரு வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா தொட்டி கோனே ஃபால்ஸ். ஃபஸ்ட்டு நாங்கள் தொட்டி கோனே ஃபால்ஸ் உள்ள தான் போனோம். அந்த கோனே ஃபால்ஸ் உள்ள இருக்க அந்த சின்ன கோனே ஃபால்ஸ் வந்து சின்ன தொட்டி மாதிரி இருக்கும். தண்ணியும் ஓரளவு ஓகே தாங்க, ரொம்ப இல்லைனா கூட ஓரளவு வந்து நல்லா குளிக்கிறது தான் இருந்தது. அந்த ஏரியா ரொம்ப சில்னஸ் இருந்தது. அது போக வந்து உள்ளே பார்க் இருந்தது. பார்க்கில் நாங்கள் குளிச்சு முடிச்சுட்டு வந்து பார்க்கில் வந்து ஜாலியாக விளாண்டாங்க. அங்கே இந்த கோனே ஃபால்ஸ் இந்த இது பார்க்குள்ளே போகிறதுக்கு என்ட்ரன்ஸ் வந்து ஒரு ஆளுக்கு வந்து 20 ரூபா வாங்கினாங்க. அடல்ட்டுக்கு மட்டும் தான். சைல்டுக்கு எங்கே நாங்கள் குடும்பம் கூட்டிகிட்டு போனாலும் யாருக்கிட்ட காசு வாங்கல.
ஸோ இப்போ வந்து உள்ளே கொஞ்சம் தூரம் நடக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 200 to 300 metre நடக்கிற மாதிரி இருக்கும். நான் உள்ளே போக சொல்ல பார்த்தேன்னா பார்த்தீங்கன்னா இந்த இலந்தம்பழங்க, அந்த சின்ன சின்ன பழம்லாம் பார்க்க அழகாக இருந்தது. ஸோ அதை கொஞ்சம் பறித்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போகலாம்னு சொல்லி போனோம். இதோ வந்துட்டோங்க எங்கள் ஃபேமிலி. ஏதோ சொன்ன மாதிரி என் தம்பி விஜய், என் தங்கச்சி, என் தம்பியோட ஒய்ஃப் ஸ்ரீமதி, பாப்பா யாழிசை, நாங்கள்லாம் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்சம் நடக்க கஷ்டமாக இருந்தது. பட் ஓகே, ரொம்ப தூரம் நடக்கணும் அப்படிலாம் கிடையாது, ஒரு தூரம் நடந்தால் போதும். ஸோ ஒரு வழியாக வந்துட்டோங்க. இந்த இடம் தாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மலைகள் வந்து செம்ம வியூங்க. நம்ம வியூக்குன்னே இந்த இடத்துக்கு வரலாம், அந்த மாதிரி வியூ வந்து சூப்பராக இருந்தது. ஸோ அதுக்காகவே பார்த்தீங்கன்னா அந்த வீடியோலாம் உங்களுக்கு காட்டணும். ஒரு வேளை என் வீடியோ பார்த்து நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் அதனால தான் வீடியோலாம் எடுத்து காட்ட சொல்லி பார்த்தாங்க. ஸோ இப்போ போகலாம். கொஞ்சம் தூரம் தான், ரொம்ப தூரம் நடக்க வேண்டிய வேலை கிடையாது. கொஞ்சம் நடந்தால் போதும். இதோ ஆக்சுவலாக நான் இந்த எங்கள் ஃபேமிலி மொத்தம் இவங்க தான் என்னோடய ஃபேமிலி, என் ரெண்டு பொண்ணுங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் தூரம் கொஞ்சம் வாக்கபிள் தான் நடந்துட்டால் நம்ம உள்ளே போயிடலாங்க. ஸோ ஃபைனலி தொட்டி கோனே ஃபால்ஸ் ரீச் ஆகிடுங்க. இதாங்க தொட்டி கோனே ஃபால்ஸ். நான் சொன்ன மாதிரி ஆஹா ஓஹோன்னு பிரமாதமாக இல்லைங்க. இது சின்ன ஃபால்ஸ் தான். இந்த சின்ன ஃபால்ஸ் கீழே தொட்டி இருக்குது, இங்கே பாறைங்க இருக்குது, மேலே கீழே ரொம்ப பள்ளம் வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக குளிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் திடீர்னு ஆழமாக இருக்குது, ஒரு பக்கம் திடீர்னு வந்து ஆழம் கம்மியாக இருக்குது, பாறைகள் இருக்குது. ஸோ கவனம் ரொம்ப முக்கியம். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிற அளவுக்கு குளிக்க எங்களை வாட்டப்படலை. ஸோ அதனால் அங்கேருந்து வெளியே வந்துட்டோம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கு, இங்கே பார்க்கை சுற்றி ஒரே குரங்குங்க, எங்கே பார்த்தாலும் குரங்கு. அதெல்லாம் இங்கே வரவங்களாம் பார்த்தீங்கன்னா குரங்குகளை சாப்பாடுலாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அது போக பார்த்தீங்கன்னா பார்க்கில் இருக்க இதெல்லாம் விளையாடலாம் நாங்கள் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரே ஃபன்னாக ஜாலியாக இருந்தது இங்கே விளையாடுறது எங்களுக்கு இங்கே. ஸோ என்ன தான் பெரிய பசங்களாக இருந்தாலும் மனசெல்லாம் நாங்கள் இன்னும் குழந்தையா இருக்கிறது நிரூபிக்கல வயது இந்த இடத்துல ஒரே ஆட்டம் போட்டாங்க நாங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல வந்துருங்க, தொட்டி கோனே ஃபால்ஸ்லேயே ஒரு தம்பி ஒருத்தர் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அவர் ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டண்ட்டாக உங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு அமுச்சு விட்டாருங்க. நாங்கள் அப்படி தான் ரெண்டு ஃபோட்டோ எடுத்தோம். என்னோட தம்பி ஃபேமிலி ஃபோட்டோ, என் ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்தாங்க. அவர் இன்ஸ்டண்ட்டாக எங்களை வாட்ஸ்அப் அனுப்பிச்சு விட்டார். நல்லா இருந்தது, ஓகேங்க. ஃபோட்டோ பார்க்க சூப்பராக இருந்தது. பட் சார்ஜஸ் அப்ளிகேபிளுங்க. ஒரு ஃபோட்டோக்கு வந்து 20 rupees charge பண்ணுறாருங்க அவர். ஸோ அங்கேருந்து கிளம்பி மெயினான கோனே ஃபால்ஸ், கைலாசா கோனே ஃபால்ஸ் ட்ராவல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் இருக்குங்க.
ஸோ நீங்கள் யாரும் நடந்து போக ஆசைப்படாது, நடந்து போனால் கண்டிப்பாக தூரம் தாங்க. நீங்கள் வண்டியில் வந்தீங்கன்னா தாராளமாக வண்டியில் போட்டால் ரொம்ப ரொம்ப சேஃப்.
ஸோ இங்கேருந்து பக்கத்தில் அந்த பெரிய கோனே ஃபால்ஸ் நாங்கள் ரீச் ஆக போகிறோம். இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு ஓகேங்க. இந்த தடவை தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நான் வந்து ஓரளவு வந்து
ஓகே தான் சொல்ல முடியும். ஏன்னா ரொம்ப பிரமாதமாக சொல்ல முடியாது. பட் ஓரளவு மெயின்டெனன்ஸ் பிரகாரம் இங்கே ஓகே நல்லா தான் இருக்குது. ஸோ இந்த கோனை ஃபால்ஸ் இப்போ நம்ம போக போகிறோம்.
வண்டி ஒரு நல்ல இடமா பார்த்து பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் இப்போ கோனை ஃபால்ஸ் உள்ள போகிற ஏறிட்டுங்க. இங்கே தான் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் இருக்குது. போகிற வழியில் கொஞ்சம் தள்ளி போனால் பார்க்கிங் இருக்குது. பார்க்கிங் ஏரியாவில் போய்ட்டு வண்டியை நிறுத்திட்டு இங்கே பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் குரங்கு தாங்க. ஒரே ஃபன் பண்ணிட்டுருக்காங்க அவங்க. பெயின் பார்த்துன்னு ஜாலியாக எங்கள் குழந்தைங்க சொல்ல வேணும் பார்த்துன்னு ஒரே சந்தோஷம் ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருந்தாங்க.
அதே சந்தோஷம் நடக்க ஆரம்பிச்சுங்க. இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து டிக்கெட் கலெக்ட் பண்ணுவாங்க. பர் ஹெட்டுக்கு வந்து 10 ரூபாய் அடல்ட்டுக்கு. குழந்தைங்களுக்கு வந்து டிக்கெட் வாங்கலை, பெரியவங்க மட்டும் டிக்கெட் வாங்கினாங்க. வாங்கிட்டு மேலே போகிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் நடக்கிற மாதிரி இருக்கும். இங்கே நடக்கிற வழி தான் பார்த்தீங்கன்னா நாகத்தம்மன் கோயிலாக இருக்குது. இதெல்லாம் தாண்டி தான் கொஞ்சம் மேலே போகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு போகிறலாம் ரொம்ப தூரம்லாம் கிடையாதுங்க. இதோங்க இதாங்க கோனை ஃபால்ஸ், பார்த்துக்குங்க. என்னடா கோனை ஃபால்ஸ் கோனை ஃபால்ஸ் பில்டப் கொடுத்து தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது வந்து சீசன் இல்லை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெயில் காலம்ல தண்ணியோட வரது கம்மியாக தான் இருக்குது. பட் சேம் டைம் தண்ணி வருது, தண்ணி வராமலாம் இல்லை. ஒரு 10லேருந்து 15 பேர் நின்று குளிக்கலாம், அதில் ஓகே. தண்ணி வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குதுங்க. அது வந்து ஹைலைட்டு. ஃபஸ்ட்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா நானும் என்னோடய தம்பியை குளிக்க போனோங்க. குளிக்கிறதுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து எங்கள் ஒய்ஃபு தம்பியோட ஒய்ஃப் பார்த்தீங்கன்னாங்க. அதனால் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் குளிக்க போனோம். குளிச்சுட்டு நல்லா ஒரு ஆட்டம் போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பாப்பா வந்து வச்சப்பறம் நாங்கள் திரும்பி வந்துட்டோம். அப்புறம் என்னுடைய மனைவியும் தம்பியோட மனைவியும் போய்ட்டு அவங்களும் ஆட்டம் போட்டு வந்தாங்க. பட் நாங்கள் குழந்தைகளை கூட்டிட்டு போகல. ஏன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப சில்லுன்னு இருக்குது. அதனால் வந்து பாப்பாவுக்கு எதனா கோல்டுன்னு பயத்தில் கூட்டிட்டு போகல. மற்றபடி எந்த ரீசன் இல்லைங்க. சேம் டைம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளை கூட்டிட்டு போகிறோம்னா குழந்தைங்களும் கையோடு வச்சு நல்லது. ஏன்னா வெறும் பாறைகள் தான் ஃபுல்லாகவே ஸ்லிப் ஆகலாம். நம்மளோட கேர் நம்மளுடைய சேஃப்டியை நம்ம தான் பார்த்துக்கணும். ஸோ அந்த காரணம் கூட்டிட்டு போகல. பட் ஓகேங்க, 10 rupees entrance. காரில் வந்தாலும் கார் பார்க்கிங் 50 ரூபா. ரொம்ப ரொம்ப தூரம் ட்ராவல் தான் பண்ணி வந்தோம். பட் ஓகே, எங்களுடைய அந்த ட்ராவலுக்கு ஓகேவான ஒரு ட்ரிப்பு தான் சொல்ல முடியும். பட் அதே சமயம் வந்து ரொம்ப ஹைப் ஏற்றுற மாதிரி எல்லாம் எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் எல்லாமே ஆவரேஜ் தான். பட் ஓகே, ரொம்ப ஒஸ்ட்டாக அப்படிலாம் இல்லை. ஓரளவு மெயின்டெனன்ஸும் பக்கா தான் இருந்தது. அதுவும் நம்ம எதுவும் குறை சொல்ல முடியாது. அதே சமயம் லேடிஸும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற இடம்லாம் கூட கொடுத்துருந்தாங்க இங்கே. அந்த வகையில் கொஞ்சம் ஓகே சேஃபாக தான் இருந்தது. ஸோ லேடிஸாக வரீங்க, ஃபேமிலியாக வரீங்க அப்படின்னா கூட நீங்கள் ட்ரெஸ் சேஞ்ச் பற்றிலாம் யோசிக்கணும். ஜென்ஸ் பற்றி கவலை இல்லை, ஒரு டவுல் கட்டும் கூட ட்ரெஸ் மாற்றிக்கலாம், அது பெரிய விஷயம் இல்லை. பட் லேடிஸோட சேஃப்டி ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த வகையில் இங்கே இந்த இடம் வந்து ஓகே தாங்க. தண்ணியும் ஒரு ஓகே வருது. சில்னஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. குழந்தைகளை கூட்டு வந்தால் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ ரெண்டு ஃபால்ஸ் இருக்குது. ஒன்று சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு காட்டின மாதிரி தொட்டி கோனை ஃபால்ஸ். அந்த கோனை ஃபால்ஸ் பக்கத்துலேயே பார்க் இருக்குது. ஸோ அங்கே நீங்கள் டைம் ஸ்பெண்ட் தாராளமாக ஸ்பெண்ட் பண்ணலாம். பட் அங்கே நிறைய குரங்குங்க இருக்குது, கவனமாக இருக்கும். நான் வண்டி டிக்கே திறந்துமே காரில் வந்து குரங்கு பூந்துச்சுங்க. ஒரே ஃபன்னாக போச்சு. குரங்கோடு சேர்த்து நான் காரை மூடிட்டேன். ஒரே திட்டு வீட்டில். அதுக்கப்புறம் டிக்கி திறந்து விட்டு குரங்கு ஓட விட்டு என்னால் அந்த சீன்லாம் கேப்சர் பண்ணி போட முடியல என்னால். ஏன்னா பயங்கரமாக பயந்துட்டு நான். அதுக்கப்புறம் குரங்கு போயிட்ட அப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பி வந்தோம். ஸோ குரங்கு இருந்தாலும் சாப்பிட்ற பொருள் இருந்தால் கூட கவனமாக வச்சுங்க. டக்குன்னு உங்க கையிலேருந்து குரங்கு வந்து பிடிங்கிட்டா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ என்னோட டேர்னு என் தம்பியோட டேர்னு முடிஞ்சிச்சுங்க. நாங்கள் போய்ட்டு திரும்பி வந்துட்டோம். அப்புறம் என்னோட ஒய்ஃபும் தம்பியோட ஒய்ஃபும் போயிட்டு ஒரு ஆட்டம் போட ஆரம்பிச்சாங்க. அவங்க மட்டும் தான் போனாங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி குழந்தைகளை கூட்டிட்டு போகல, கொஞ்சம் பயம். சேம் டைம் தண்ணியில் நனைஞ்சா நான் ஜுரம் பிடிச்சி சொல்லி பயத்தில் கூட்டிட்டு போகல. மற்றபடி ஓகே தாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. எப்பவுமே இந்த மாதிரி இடத்துக்கு போனால், தண்ணி உள்ள இடத்துக்கு போனால் கொஞ்சம் கவனமாக இருந்தால் நல்லது. வழுக்கலாம், அதெல்லாம் வந்து நம்மளோட சேஃப்டி நம்ம தான் பார்த்துக்கணும் இல்லையா? இதெல்லாம் யாரும் நானாக தானா நான் ஒரு வீடியோ போட்டு சொல்லணும் அவசியம் இல்லை. எல்லாரும் இந்த மாதிரி இடத்துக்கு போகிற எல்லாரும் நீங்கள் சேஃபாக இருப்பீங்க, நல்லா தெரியும் அதை பற்றி. ஆரம்பிச்சு சொன்ன மாதிரி தான் இங்கே வந்து லேடிஸ்லாம் கொஞ்சம் ஓரளவு சேஃபாக தான் இருக்குது. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண இடம் இருந்தால ஓரளவு ஓகே தாங்க. ஃபேமிலியாக வரீங்க அப்படின்னா தாராளமாக வரலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரொம்ப சேஃபாகவே குளிச்சு முடிச்சுட்டு வெளியே வந்துட்டுங்க. வர வழியில் இருக்க மலையெல்லாம் கேப்சர் பண்ணிட்டு அப்படியே வீடியோ எடுத்துன்னு வந்தாங்க. அடுத்து என்னங்க பாட்டு தாங்க. அடுத்து ஒரு பாட்டு கேளுங்க, ஜாலியாக தான் இருக்கும்.
சரியா போலாமா?
பாடலாம் ரெடியா? 1 2 3 ஸ்டார்ட். मेरे दिल में चुन ले आने तेरे दिल दिया जान, तू जो मेरे नाल तू रहता तुर पे मेरी आसान, जीना मेरा उन्हें तेरा ही मैं करा, तू कर एतबार मेरा, मैं करूं इंतजार तेरा, तू दिल तू यो जान मेरे, मैं तनु समझावा कि मैं तेरे बिना लगदा जी।
இந்த பாட்டு தான் அது. அங்க பாரு, அங்க பாரு, வியூ we point bar, C we point. ஆமா. யாய்சே.
ஏன்பா அதான் கோனே ஃபால்ஸ் போயிட்டு வந்தீங்களா, இன்னும் நான் வீடியோ போகிறேன்னு சொல்லிருக்காங்களா? அட இருங்க, இது முக்கியமான விஷயம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் கோனே ஃபால்ஸ் போயிட்டு நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஊத்துக்கோட்டில் இருக்கிற முன்றுன்னு ஒரு கடையில் வந்து சாப்பிடுவாங்க. அந்த கடை பற்றி சொல்லணும்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் non veg ஹோட்டலுங்க, vegetarian கிடையாது. நாங்கள் பார்த்தீங்கன்னா தந்தூரி கிரில்னு சொல்லிட்டு போட்டு அடி போலி புண்ணா கிடைக்குமா போட்டு செம்மையாக சாப்பிட்டுருந்தாங்க. டேஸ்ட் வைஸ் கடை ஓகேங்க. நீங்கள் வரீங்க அப்படின்னா சுருட்டப்பள்ளி கோயில் பக்கத்துலேருந்து லெஃப்ட் சைடில் வரும். அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் டுவர்ட்ஸ் திருவள்ளூர் போனீங்கன்னா லெஃப்ட் சைடில் கடை வருங்க. கடை வந்து ஓகேவா இருக்குது. ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி தனியாக இருக்குது. ஸோ வந்து நாங்கள் ட்ரெஸ் சேஞ்ச் அங்கே பண்ணிக்கிட்டோம். அந்த இதில் ப்ரைவேசி இஷ்யூ கிடையாதுங்க. கடையாண்ட நல்லா தான் இருக்குது. டேஸ்ட் வைஸும் ஓகே தாங்க. நீங்கள் வரீங்க அப்படின்னா munroon கடைக்கு வாங்க. அந்த கடை எங்கே இருக்குலேருந்து ஆல்ரெடி ரீல்ஸ் போட்டிருக்கேன். அந்த ரீல்ஸ் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க, மறக்காமல் பாருங்கள். ஸோ ஃபைனலி நல்லபடியாக சாப்பிட்டு முடிச்சு வெளியே வந்துட்டாங்க. நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ரெண்டு வாட்டர் ஃபால்ஸ், ஒன்று பார்த்தீங்கன்னா ஆரே வாட்டர் ஃபால்ஸ், அது வந்து நாகலாபுரம் பக்கத்தில் அங்கே ராமகிரி மலை சொன்ன அந்த மலை உள்ள ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குங்க. அந்த வாட்டர் ஃபால்ஸ் பற்றி நெக்ஸ்ட் டைம் போனோம் அப்படின்னா கண்டிப்பாக வீடியோ போடுறேன். இப்போ இந்த கோனே ஃபால்ஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சும். நீங்கள் ஃபேமிலியோட போகிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும், எப்படி போகணும்னு சொல்லிட்டு ஒரு பிளான் நீங்கள் கிரியேட் பண்ணிக்கலாம் இல்லையா? ஸோ அதெல்லாம் முடிச்சு நாங்கள் வந்து இப்போ திருவள்ளூர் வந்தாங்க. திருவள்ளூரில் பார்த்தீங்கன்னா பாபு தேட்டர் ஆப்போசிட்டில் ஒரு ஜூஸ் ஷாப் இருக்குங்க. அந்த ஜூஸ் ஷாப்பில் போயிட்டு டீலாம் சாப்பிட்டு போண்டா பஜ்ஜிலாம் சாப்பிட்டு நல்லபடியாக எங்கள் ட்ராவலில் சூப்பராக முடிச்சு எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் சேஃபாக வந்து வந்துட்டாங்க. ஸோ இப்போ என் தம்பியோட ஒய்ஃபு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ ரொம்பவே சூப்பர், ரொம்பவே ஜாலியாக போச்சுங்க ட்ராவல். எங்களுக்கு ஒரு மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ். நீங்களும் உங்களோட ஃபேமிலியோட கூட தாராளமாக போகலாங்க, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். பட் எப்போவுமே சொல்ல மாதிரி சேஃப் ரொம்ப முக்கியங்க. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு ட்ராவல் ட்ரிப்பில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேங்க. இதே மாதிரி ஒரு நல்ல அனுபவத்தை உங்களுக்கு தர நான் காத்திருக்குங்க. நீங்கள் இப்போ தான் என்னோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் this video. Bye.